தேரடினாலே திருவிழா தாங்க. அது மாதிரி ஜெகஜோதியா இருக்கு இந்த சன்னதி தெரு. சரி, நம்ம பார்ட் 2 இங்கிருந்து கவர் பண்ணலாம். அப்படியே thiruvotriyur ரோட்ல இருந்து டோல்கேட் வர போகலாம். இங்க பாருங்க, ஒரு ஹோட்டல்லாம் சூப்பரா இருக்கு. இங்க இருந்தே நல்ல ஒரு மஞ்சள் கலர்ல சூப்பரா அட்ராக்டிவா இருக்கு பாருங்க. ஸோ ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருக்கு. எல்லோ ரெஸ்டாரண்ட் வந்து தஞ்சாவூர் பேஸ்ட் ஒரு ஹோட்டல். நல்ல ஸ்பேசியஸாக இருக்கு நிறைய உள்ள. சாப்பிட்டவங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அப்படி போகலாம். நம்ம முன்னாடி பார்க்குறது தாங்க Theradi metro, Theradi bus stand. இது ஒட்டியே Theradi மெட்ரோ. மெட்ரோ பார்க்கலாம். ரோட்லேயே வாசல் கரெக்டாக இருக்கு. கீழே கரெக்டாக பார்க்கிங் வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கிங் வச்சுட்டு அப்படியே மேலே வந்து ஸ்டேஷன் பில்டு பண்ணியிருக்காங்க. இந்த ஷாப் ரொம்ப அட்ராக்டிவாக நம்மளை பார்த்து கவர்ந்து இருக்கு. கபாப் கடை, ஏதோ ஷூ கடை மாதிரி இருக்கு பார்த்தா. வீராங்கனைகள், சிலம்பாட்ட வீராங்கனை. இருட்டாக போற நேரம். ரெட் பஸ் போயிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இங்க அங்க ஒரு அடையாறு ஆனந்த பவன் தெரியுது. டொமினோஸ் சிம்பிளும் தெரியுது பாருங்க. சிம்பிள் வச்சு டொமினோஸ், அவ்வளவுதான், ஒரு சின்ன சிம்பிள். ஃபர்ஸ்ட் டொமினோஸ் இருக்கு, அடுத்து அடையாறு ஆனந்த இருக்கு. பஸ் கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்குங்க. 28 எக்மோர் thiruvotriyur. இங்க திருவொற்றியூர்ல இருந்து எக்மோர் போயிட்டு இருக்கு. ரெண்டு பஸ் போக முடியாது, ஒரு பஸ்ஸே தான், கொஞ்சம் தான் இடம் இருக்கு பக்கத்துல. இங்க இருந்து அந்த டிராஃபிக் சிக்னல் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, கிரீன் கலர்ல. வாங்க போலாம். முக்கியமான ஜங்ஷன் ஸ்பீட் பிரேக்கரோட வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லையம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்பு ஜங்ஷன். அந்த பக்கம் வசந்தன் கோ.
இது எல்லையம்மன் கோயில் அந்த ரோடு தெரு. இது வந்து அங்கே போய் சேர்ந்துரும். பீச்சோட ரோட்ல வந்து போய் கனெக்ட் ஆகிற ஒரு ரோடு. நமக்கு இங்கே OMR ECR எப்படி கனெக்ட் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இதுதான் அந்த ஃபேமஸான எல்லையம்மன் கோயில். அப்படியே நீட்டமாக கட்டியிருக்காங்க. மேல நிறைய சிலைகள் வச்சிருக்காங்க. அங்க பாருங்க, மெட்ரோ சூப்பரா இருக்கு. லைட்டு போட்டுட்டு ஈவினிங் மேல அப்படி போறது. சரி வாங்க, பேக் டு ரோடு. என்னவோ தெரியல, இங்கிருந்து சிக்னல் ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ரொம்ப ஸ்பேசியஸா இருக்கு. நல்ல அகலமான அந்த இடம் கிராஸ் பண்றதுக்கு. வாங்க. ஸோ இது எல்லையம்மன் கோயில் பஸ் ஸ்டாப். இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் thiruvotriyurங்க. ஆம்புலன்ஸோட ரெடியா இருக்கு. இது வந்து ஒரு விநாயகர் கோயிலுங்க. இங்க இருந்தே பாருங்க. சண்முகனார் பூங்கா சூப்பரா இருக்கு. இங்க இருந்து பார்த்தாலே சின்னதா இருந்தாலும் மரங்கள் சூப்பரா இருக்கு. உள்ள போகலாம். உள்ள போனா எப்படி இருக்கு பாருங்க. ஒரு காந்தி சிலை ஆர்ச்சி, இந்த பக்கம் ஊஞ்சல், இந்த பக்கம் பெரியவங்க உட்கார்றதுக்கு பெஞ்சு. உள்ள போலாமா? பிள்ளைங்க சீசா விளையாடுதுங்க லெஃப்ட் சைட்ல. சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர். கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. நம்ம அப்படியே போலாம் உள்ள. மரங்கள், வாக்வே எல்லாமே கிரீன் அண்ட் எல்லோ வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப பசுமையா இருக்கிற மாதிரி.
அந்த பக்கம் பெரியவங்க, இந்த பக்கம் இலசுகள், அது மாதிரி உட்காந்துருக்காங்க. சரி, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம போகலாம். ஆர்ச் மாதிரி இருக்கு, சின்னதாக சூப்பராக இருக்கு. அங்கே எல்லாருமே விளாண்டுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. மரங்கள் எல்லாம் பச்சை பசேன்னு இருக்கு. போலாமா? வாங்க. நீங்க பார்க் பார்த்துருப்பீங்க. திருப்பி பேக் டு ரோடு. அங்கே ஒரு ஸ்கூல் இருக்கு, Archbishop Matthews primary school, 56J Manali new town போகிற பஸ்ஸுங்க. இங்கே நிறைய ரிப்பேர் பண்ணுற ஷாப்புகளாக இருக்குது சைடில். பாத்திரம், மிக்சி. நம்ம கிட்டத்தட்ட காலடிப்பேட்டை வந்திருக்கோம். ஹோட்டல், மசூதி தொழுகை நேரம். 101 பூந்தமல்லி thiruvotriyur. Ennore போகிற பஸ்ஸு. எண்ணூருக்கு ஒரு நாள் போகணுங்க. பஸ்ஸு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கு. ரெட் ஹில்ஸ் போகிற பஸ்ஸுங்க, டோல்கேட்ல இருந்து. பரவாயில்ல, இந்த கனெக்டிவிட்டிலாம் இருக்குதுங்க. thiruvotriyur போகிற பஸ்ஸு. நம்ம காலடிப்பேட்டை வந்துட்டோம். இது ஒரு முக்கியமான ஒரு தெருவுங்க. அங்கே கடைசியாக ஒரு கோயில் தெரியுது பாருங்க, காலடிப்பேட்டையில். பழங்களோட கடைகள் ஆரம்பிக்குது. சாயங்காலம் ஆக போகிற நேரம் சூப்பராக இருக்கு வானம், அழகான ஒரு காட்சி. ரெண்டு பக்கமும் கடைகளோட இருக்கிற சன்னதி தெரு.
அந்த கடைசியில் இருக்கிறது ஒரு பெருமாள் கோயில். நம்ம அதை பொறுத்து போகலாம். ட்ரெஸ் எல்லாம் அழகா இருக்கு பாருங்களேன். ட்ரெஸ்ஸு, சப்பல் கடை அவ்வளோ சூப்பராக இருக்கு. சப்பல்ஸ், ஃபேன்சி கடை. கோயில் இருக்க தெரு எல்லாமே பரபரப்பாக இருக்கு. நடந்து போகிறது, வண்டியில வர்றது, எல்லா மக்களும் வர்றாங்க. இந்த மாதிரி நெருக்கடியான தெருவில் வந்து நம்ம படம் எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் கேமரா எடுக்கிறது. காய்கறிகள், வித்தியாசமான தெருவுங்க, எழுத்துக்காரன் தெரு. என்ன எழுதுறாங்கன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல போடுங்க ப்ளீஸ். கோயிலோட முகப்பு பெருமாள் கோயிலுங்க, கல்யாண வரதராஜ பெருமாள் கோயில். மாலை நேரத்தில் அந்த வானத்து பின்புறம் இருக்க இது ரொம்ப அருமையான ஒரு காட்சியாக இருக்கு. நம்ம பேக் டு மெயின் ரோடு வந்துட்டோம். ஃபோன் ஆக்சசரிஸ், ஃபோன்ஸு, ஜெராக்ஸ் கடைகள், ஜெராக்ஸ் கடை, ட்ரெஸ்ஸு கடை, two wheeler, photo, lamp, mobile accessory, tailor, இந்த இடம் கொஞ்சம் குறுகலாக இருக்கு. ஸோ அங்கே நம்ம பார்க்கறது Kaladipet metro station. Part 1 video போட்டிருக்கேன் பாருங்க. காலடிப்பேட்டை ரெட் பஸ் வந்துட்டு இருக்கு. பிராட்வேல இருந்து ஒரு பஸ். எனக்கு தெரிஞ்சு chennaiக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரெட் பஸ்ஸே விடலாம். இந்த கலரை மாற்றலாம். அந்த ட்ரெயின் கலர் மாதிரியே இருக்கு இந்த பஸ். தயவு செய்து எம்டிசி நீங்கள் மாற்றுங்க, கலரை மாற்றுங்க. இந்த ட்ரெயினில் அந்த சந்தன கலர் அடித்த மாதிரியே பஸ்ஸு அந்த அதுவும் ப்ரௌனும் இருக்குது. காலடிப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு நம்ம இப்போ தாண்டி மெட்ரோ போகிறோம். காலடிப்பேட்டை மெட்ரோ எப்படி இருக்கு பாருங்க. எலிவேட்டரோட அருமையாக இருக்குது. எல்லா மெட்ரோ பில்லருமே இந்த மாதிரி கலரிங் பண்ணுறது சூப்பராக இருக்குது. பெயிண்டிங். வாங்க அப்படியே பார்த்தே போகலாம். பிங்க் பஸ் வருது. பிங்க் பஸ்ஸை ஃபுல்லாகவே ஸ்டிக்கர் அடிக்கலாம். இது சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பில்லர்ஸ் எல்லாம் மெட்ரோவோட தூணெல்லாம் எப்படி இருக்கு. தமிழ் எழுத்துக்கள் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கிருந்து போகும்போது ரிவர்ஸ்ல படிக்கிற மாதிரி இருக்குங்க. அது கண்டிப்பா மாத்தி இருக்கணும். அங்கிருந்து வரும்போது நீங்க சீக்வன்ஸா வரிசைக்கா வர்ற மாதிரி இருக்கு. ஆக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் காணால இருந்து ஆரம்பிச்சு. ஆனா இங்க இருந்து போகும்போது நால இருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து உல்டாவா மாறி இருக்கு. ஸோ அதெல்லாம் மாத்துங்க கொஞ்சம். நல்ல இனிஷியேட்டிவ். கேஎஃப்சி இருக்கு பாருங்க. ரெட் பஸ் போகுது. தமிழ் எழுத்துக்கள் நல்லதுங்க. பிள்ளைங்க பஸ்ல போகும்போது அப்படியே வாசித்துக்கிட்டே போகலாம். ரொம்ப மனசுல நிற்கக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவ். தாங்கல் வந்துட்டோம். ஸ்கூலு, பிரைமரி ஸ்கூல், மசூதி.
நம்ம வீடியோ கண்டு 10 கிலோமீட்டர் நடத்திருக்கோங்க. ரொம்ப பிரயாசப்படுறோம், ரொம்ப எஃபோர்ட் போட்டு பண்ணால் கூட 10 பேர் கூட லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம மெய்யெழுத்தெல்லாம் தாண்டி உயிரெழுத்துக்கள் வந்துட்டோம் அந்த தூண்களுக்கு. ஸோ நான் தமிழ் எழுத்துக்கள் தான் நிறைய காமிக்கிறேன். ஸோ சுங்கச்சாவடிங்க, கடைசியாக நம்ம வந்து டோல்கேட் வந்தாச்சு. Thank you, பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வரும், ப்ளீஸ் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.